கொஞ்சம் வில்லேஜ் சைடில் தான் கொஞ்சம் பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் டவுனில் வந்து இருக்காங்க. மற்றபடி எனக்கு வந்து பெருசாக சரி பரவாயில்ல நானே சொல்லிவிட்டு அம்மா வந்து பண்ணலாமான்னு தான் கேட்டாங்க. நான் தான் வந்து
அம்மா இருமா.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறேன்னா, காதுகுத்து function சிறப்பாக வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, வீடியோ வந்து போட முடியல. வீட்டில் வந்து எல்லாருக்கும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டே இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணி வந்து வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே அன்னைக்கு வந்து காலையிலே வந்து ஒரு இப்போ ஒரு ஏழு மணிக்கிட்ட வந்து ஆயிட்டிருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சமையல்கார் வந்து சமைக்கிறதுக்காக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்து இஞ்சி பூ இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா கழுவிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அம்மா மாமியார் எல்லாருமே வந்து உட்காந்து பூண்டு வந்து உடிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. சமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் பிளாட் வந்து காலியாக இருந்துச்சு, அங்கே தான் வந்து வச்சு சமைச்சாங்க. அப்புறம் பந்தலுமே வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நைட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போன விலாக்லேயே வந்து சொல்லியிருப்பேன். சரி இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா சண்டே முழுசாக நம்ம வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் இதை வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். பந்தலெல்லாம் போட்டு நம்ம வீட்டு மொட்டை மாடியில் தான் காது குத்து function வச்சுருக்கோம். ரொம்ப கிராண்டாலாம் ஒன்றும் பண்ணலை, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ எங்களுக்கு எங்களோட மனசு மனசு திருப்தி திருப்தி ஆகிற அளவுக்கு நாங்கள் வந்து வந்து பண்ணியிருந்தோம். பந்தலெல்லாம் மேலே மொட்டை மாடியிலே வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டு அங்கேவே தான் வந்து பார்த்திங்கன்னா காது குத்து function வந்து வச்சுருந்தோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டரை தான் வந்து காது குத்து function. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ரிலேஷன் எல்லாமே வந்து ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கிட்ட வந்து ஒருத்தர் ஒருத்தராக வர ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோடைய அம்மா மா சித்தி பெருமா இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க என்னுடைய ஓரத்தி கொழுந்தனார் கொழுந்தனார் ஒய்ஃபு. அப்புறம் வந்து இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அப்பாவுடைய ரிலேஷன். இவங்கெல்லாம் வந்து என் அத்தை பசங்க, பெரியப்பா பையன், அப்புறம் வந்து இவங்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அம்மாவுடைய அக்கா தங்கச்சி அம்மா ஆயா பெருமா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்காவுடைய ஹஸ்பண்ட், இவங்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்னே கால் கிட்ட வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மேலே எடுத்துகிட்டு போயிட்டு தட்டு வரிசைலாம் வந்து அரேஞ்ச் பண்ணால் கரெக்டாக இருக்கும் ஒன்றரைக்கு காது குத்துறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணிக்கு போலலாம் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடிக்கு எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்துட்டாங்க. இவங்க தான் வந்து அண்ணி, இந்தாண்ட இந்த பிங்க் கலர் சாரீ கட்டிருக்காங்களே இவங்க. சித்தி வந்து ப்ளூ கலர் சாரீ, அந்தாண்ட வந்து அந்தாண்ட ப்ளூ கலர் சாரீ வந்து அக்கா. இவங்க எல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அம்மா வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா சீர் எல்லாமே கொண்டுட்டு வந்தாங்க. நான் வந்து போன விழாவிலே சொல்லியிருப்பேன், அம்மா வீட்டில் இருந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து அன்னைக்கு முந்தின நாளே பலகாரெல்லாம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே திருவண்ணாமலையில் தான் நாங்கள் இருக்கிறதுனால திருவண்ணாமலையில் போயிட்டு பழம்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸ்வீட்லாம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அக்கா கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி இன்றைக்கி காலையில் வரும்போது தான் வந்து வாங்கிட்டு வந்து வந்திருந்தாங்க. அதையும் எல்லாத்தையுமே எடு வந்த உடனே எடுத்து எல்லாம் பேக் பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டு வரிசைலாம் அந்த கிளிங் ரேப்லாம் போட்டு அழகாக அது மேலெலாம் வச்சு வைப்பாங்களா, அது மாதிரிலாம் வைக்கணும்னு ஆசை தான். ஆனால் பரவாயில்ல விடு, அதெல்லாம் என்ன பண்ண போகிறோம் நம்மனா என்ன சொல்கிறது. எங்கள் வீட்டில் ரிலேஷன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாமே கொஞ்சம் வில்லேஜ் சைடில் தான், கொஞ்சம் பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் டவுனில் வந்து இருக்காங்க. மற்றபடி எனக்கு வந்து பெருசாக சரி பரவாயில்ல நானே சொல்லிவிட்டு அம்மா வந்து பண்ணலாமான்னு தான் கேட்டாங்க. நான் தான் வந்து வேணாம், தேவையில்லாத வேலை என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தட்டு வரிசையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டாங்க. இதோ இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் என்னுடைய அண்ணி. கீழே உட்காந்து அதிரசம் எடுத்து வச்சுட்ருக்காங்க பாருங்கள். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா, அண்ணன், அண்ணி, இவங்க அக்காவும் எல்லாருமே சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா தட்டு வரிசை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா காது குத்துறவங்க வந்து வரவே இல்லை ரொம்ப நேரமாக. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்திருந்தாங்க ஒரு ஒன்றரைக்கு மேலே தான். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா காது குத்து function வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அக்கா பையன் தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து எடுக்கிறதுக்காக கொடுத்துருந்தேன். அவன் கொஞ்சமாக வந்து ஃபோனை ஆட்டி ஆட்டி தான் வந்து எடுத்திருந்தான். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அவன் செவன்த்து தான் படிக்கிறான். நான் அவனுக்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் நான் நல்லா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அவன் விளையாட்டுத்தனத்துலேயே வந்து ஃபோனை ஆட்டி ஆட்டி வந்து எடுத்திருக்கான். நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா தட்டு வரிசைலாம் முடிஞ்ச உடனே எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணினோடனே நாங்களும் மேலே வந்து உட்காந்துட்டோம். நான், பாப்பா, தம்பி மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து இந்த காது குத்துற பிளேஸில் வந்து உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து இந்த விளக்கு தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சுட்டு இலை போட்டு அதுக்கு சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற பலகாரத்தெல்லாம் ஒன்று ஒன்று எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலை இலை வந்து வாங்கி எடுத்துகிட்டு வந்து போட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து நாங்கள் சிக்கன் பிரியாணியும் அப்புறம் வந்து இந்த இது கத்திரிக்காய் வந்து தொக்கு இருக்குல்ல அது செஞ்சுட்டு ஆனியன் ரைத்தா கொஞ்சமாக கேசரி வந்து பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து ஒயிட் ரைஸு ரசம் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பண்ணியிருந்தோம். லஞ்சு வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து நான் எடுத்தே இருக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து function முடிச்சதுக்கப்புறம் நான் மேலே வரவே கிடையாது. எல்லாம் கீழே போனதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு கிளம்புனதுக்கப்புறம் ஒரு நாலு மணிக்கு மேலே தான் வந்து மேலே வந்து வந்திருந்தேன். பாப்பா வந்து சுத்தமாக யாருன்னா பார்த்துட்டாங்கன்னா கீழே இறங்கவே மாட்டா, என் மேலவே தான் வந்து ஏறி தூக்கி வச்சிட்ருக்க சொல்லுவா. அதனால் நான் சுத்தமாக வந்து மேலே வரல. எனக்கு இந்த ஐடியாவுமே இல்லை, சாப்பிட்றப்ப எந்த ஒரு வீடியோவுமே எடுக்கலை. அதனால் வந்து என்ன சாப்பாடுன்னே தெரியாது. அதனால தான் நானே வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். சாப்பாடு இருந்தும் நிறைய வந்து வேஸ்ட்டாக வந்து ஆயிடுச்சு.
அம்மா வாய் வச்சுதான் இப்பதான் கொத்த போறாங்க. ஐயனை வாயில் வச்சுறாங்க.
குத்த போறாங்க.
வேணாம்.
அந்த மருந்து தடவுனாங்க. வலிக்காததான் மருந்து, வலிக்காத தானே மருந்து.
போடு விடு, சும்மா மாத்தி மாத்தி சொல்ல போங்க.
நல்லா புடிப்பா, நல்லா புடி.
ஏய் கை நல்லா புடி,
கை கை காலை புடி,
காலை புடி, காலை புடி,
காலை புடிப்பா.
அந்த எடை எடை இந்த விளக்கு முன்னாடி எடுத்து
அம்மா மாரி கமல அவ போய் கொடுக்கறதுக்கு ஒரு கிராம்ல எடுத்துக்காத.
இரு கவுனா இரு.
அம்மா இருமா,
ஐதா கூட அழுட்டு கொஞ்ச நேரம் இரு.
என் வலி எனக்கு தெரியும், பட மாட்டேங்குது.
சரி சரி.
அதானம்மா சின்ன பிள்ளைக்கு போய் அம்மா பெரிய கமலை
அவ காசு விட்டுதான்
வலிக்காதம்மா.
நல்லதாம்மா கொடுத்தாலே. அம்மா அவ குடுக்காத.
டி நூறு டி, நூறு டி, டி யாரா அந்த பையன் நூறு டி. போய் அப்படி போய் வரா. சஞ்சய்
இங்கே போய் வெயில்ல போற நெகில இல்ல.
ஏய் ஏ ஏகேஷ் ஏகேஷ் ஏகேஷ்
ஒழுங்கா எடு, அம்மா பேசுவா.
ஏகேஷ் ஏகேஷ்
ஒரு கிராம
நேரா நின்னு, நேரா நின்னுமா, நேரா நின்னு, சாக்லேட் கொடு. சாக்லேட் கொடு.
அதை சாப்பிட மாட்டான் ஜூஸ் கீஸ் எதனா கொடு கையில. சாக்லேட் கொடு. சாக்லேட்மா சாப்பிடு.
அவங்க பொந்தான வர இருப்பா, அவனுக்கு குத்துட்டோம். இரு இரு, அவனுக்கு உட்கார வை, குத்துட்டோம். பக்கத்துலயே உட்கார வை, பக்கத்துலயே உட்கார வை.
ஒரே சைடு தான்.
அந்த ஜூஸ் எடுத்து உனக்கு திறந்து கொடுமா.
அப்புறம் இன்னொரு அண்ணன் போய் உக்கார. அது கூட
பாப்பாக்கு குடு. தண்ணி குடிக்கிறாளா பாரு, அது குடிக்கிறாளா? அம்மா குடமா கைட்டில பாப்பாக்கு.
ஏ சரியாதுடா.
தேவானா அந்த ஜூஸ் கைட்டி கூட அவன்கிட்ட.
நம்ம அழிவு மாட்டான்.
சரி சரி, கம்முனுக்குறான் பாருடா. வலிக்குதே, ஆனா வலி போத்துக்குவோம், அழக்கூடாது. கம்முனு போறான் கைதான
நரம்புல குத்தல.
சாமி சரியா போயிடும். கம்முனு நீ நல்லா கட்டிக்கிறான். ஆட்டாத ஆட்டாத, புடிடா தலையை புடிடா மணிகண்டா, தலையை புடி.
ஒண்ணும் இல்லை, நீ கம்முனு கம்முனு
சரி, ஒண்ணு இல்ல சாமி, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
சும்மா வச்சு வச்சு நறுக்குன்னு அப்படியே ஒரே
என்னன்னு சைடு குத்த மாட்டாங்க. ஏ என்னன்னு சைடு குத்த மாட்டாங்க. குத்துவாங்கடா. குத்த மாட்டாங்க. குத்த மாட்டாங்க. குத்த மாட்டாங்க.
ஏய் என்ன குத்துவாங்க, குத்த மாட்டாங்க.
சாக்லேட் சாப்பிடு.
நெஞ்சு வலிச்சு. நெஞ்சு வலிக்குது. குடிக்காதா? நேனிக்காடா.
எந்த
யோகேஷ்
தண்ணி.
அது அப்படியே ம- மரத்து மாதிரி ஆயிடுது பாப்பா, மரத்து மாதிரி ஆயிடுது.
அன்னைக்கு கூட நான்
கையில வச்சுக்கிச்சு.
புளின்னு தொட்டதுதான்.
அரிசி எங்கம்மா யார்கிட்டமா இது கொடுத்துன்னு வாங்கம்மா.
Ready steady start.
அரிசி இல்ல, எல்லாம் எல்லாம் குடுத்துறாங்க,
எல்லாம் கொடுத்துட்டாங்க கையில.
கை இருபத்தி வச்சு நம்புறாமா.
குடுக்காதவங்களுக்கு கொடு. அவரு குடுக்காதவங்க அவரு கொடு, எட்டி கொடு,
இந்தாங்க அள்ளிங்க அள்ளிங்க.
நீ எம்பளுக்கு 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 எம்பளுக்கு
கொடுத்துனாண்டியா?
ஆமா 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 ஆமா.
சின்ன அப்ப ஜெகன்
அந்தாம்மா அந்தாண்டா கொடுத்துனாங்க. அம்மா ஆயாட்ட கொடு.
சாக்லேட் கொடு, சாக்லேட் கொடு. ஒண்ணும் இல்ல, நீதான் நல்ல பையன் தான், நீதான்.
கண்ணே, இந்த தம்பி அந்த ஆழம் சுத்த சொல்லு. ஆளா அம்மா
எனக்கு ஒரு ஜாக்கெட்
ஒரு வெத்தலை வைக்கணும்.
பிரியா சீலா அந்தா காம்பரேஜ் அவங்க ஆழத்தை விடுவாங்க ஆயாட்ட.
எனக்கு கொஞ்சம் குர்ரா ஜெகன்.
காதுகுத்து வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா காதுகுத்து function முடிஞ்சிச்சு. பாப்பா தான் கொஞ்சம் அழுது ரொம்ப கத்திட்டா. தம்பி வந்து ஓரளவுக்கு வந்து காதை காது குத்தும் போது அழகெல்லாம் இல்லை, கண்ணில் தண்ணி கலங்கிடுச்சு, கத்திலாம் அழகலை. தம்பி ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக பொறுத்துக்கிட்டா, பல்லெல்லாம் கடிச்சிக்கிட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் மொழி கவர் கொடுத்தாங்க. கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் இல்லை, என்னோடய பெருமை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய function இப்படி தான் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் இந்த காதுகுத்து வீடியோ பிடிச்சிருக்கோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளுடைய சிம்பிளான காதுகுத்து vlog வந்து இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் பாப்பா தம்பி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நின்று ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் நேராக கேமரா பார்த்துட்டு இருக்கேன், ஹஸ்பண்ட் அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் பார்த்தா ஒருத்தர் மாற்றி மாற்றி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இது மாதிரி ஃபோட்டோலாம் வந்து முடிச்சதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு எல்லோரும் அவங்கவுங்க கிளம்பிட்டாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து function முடித்த கையோட வீட்டுக்கு வந்து போயிட்டு உள்ளே போயிட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சு.